Welcome to vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அருமையான தக்காளி ஊறுகாய். இப்போ தக்காளி சீசனா இருக்கு. இந்த சீசன்ல இந்த தக்காளி ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாத இருக்கும். இந்த ஒரு ஊறுகாய் இருந்தா போதும், இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸுக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
தக்காளி ஊறுகாய் செய்கிறதுக்கு பழுத்த தக்காளியாக 1 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சிகப்பாக தக்காளியாக, கெட்டு போகாத நல்ல கெட்டியான தக்காளியாக எடுத்துக்கோங்க. பழுத்தும் இருக்கணும், கொல கொழப்பு இல்லாமல் நல்லா கெட்டியான தக்காளியாக, கொல கொலன்னு இல்லாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. கெட்டியான தக்காளியாக எடுத்துக்கோங்க. இதில் எதுவும் கெட்டு போகாத நல்லா தக்காளியாக எடுத்துக்கோங்க. இப்படி இது போல் ஊறுகாய் செஞ்சிங்கன்னா 6 மாதத்துக்கு நல்லா கெடாத இருக்கும். இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணுறேன். மேலே காம்பு பகுதியை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை எடுத்துருங்க. இப்படி ஒரு தக்காளியை 8 பாகமாக பண்ணி போட்டுக்கலாம். 1 கிலோ தக்காளியை நான் 8 பாகமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பாருங்க, இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். 1 கிலோ தக்காளிக்கு 100 கிராம் உப்பு. நீங்கள் அளவு தெரியலன்னா டம்ளரில் அளந்துக்குங்க. 4 டம்ளருக்கு அரை டம்ளர் உப்பு. தக்காளி கட் பண்ணதை 4 டம்ளர் அளந்து எடுத்தீங்கன்னா அரை டம்ளர் உப்பு சேர்த்துக்கோங்க. 8 டம்ளர் வந்ததுன்னா ஒரு டம்ளர், அந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் உப்பு எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் எடை மிஷின்ல உப்பு அளந்து 100 கிராம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த உப்பை இதுல தூவிடலாம். கல் உப்பு தான் எடுத்திருக்கேன், கல் உப்பு தான் சேர்த்தணும். பெரிய பாத்திரத்துல போட்டு கலந்துட்டு இதுல போட்டு வச்சிடலாம். இப்படி நல்லா உப்பு எல்லா பக்கமும் படுற மாதிரி குலுக்கி வச்சிருங்க. ஒரு பிளாஸ்டிக் டப்பா கண்டெய்னர் மாதிரி இருந்தா கூட எடுத்துக்கோங்க. உப்பு இப்போ இந்த பீங்கான் பாத்திரத்திலேயே போட்டு ஊற வச்சிடலாம்.
உப்பும் மஞ்சப்பொடியும் கலந்து இந்த தக்காளியில வச்சிருக்கோம். இது 2 நாளைக்கு அந்த உப்புலயே தக்காளி ஊறட்டும். இப்படி நல்லா மூடி எடுத்து வச்சிருவோம். 2 நாள் கழிச்சு நல்லா தண்ணி விட்டுருக்கோம். அப்புறம் அடுத்த ப்ராசஸ் என்னன்னு பார்க்கலாம். இது பார்க்கறதுக்கு ப்ராசஸ் ரொம்ப பெருசா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா செய்யறது ரொம்ப கஷ்டமே இல்லை, ஈஸியா செஞ்சிடலாம். இது ஊறுறதுக்காக 2 நாள் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஊறின பிறகு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, தக்காளி நல்லா தண்ணி விட்டுருக்கு. இந்த தண்ணியெல்லாம் இதுல வடிச்சுக்கலாம். வெறும் உப்பு போட்டு வச்சிருந்தோம். நல்லா தக்காளியில தண்ணி விட்டுருக்கு. இந்த தக்காளியை நல்லா காய வச்சிடலாம். ஒரு பெரிய தட்டில் போட்டு நல்லா வெயில்ல நல்லா காயட்டும். தண்ணியெல்லாம் ஈரம் பதமே இல்லாத அளவுக்கு காயட்டும். இதையும் வெயில்ல வச்சிருங்க, தண்ணியும் வெயில்ல வச்சிருங்க. ரெண்டுமே வெயில்ல ஒரு நாள் ஃபுல்லா இருக்கட்டும். அப்புறம் இந்த ஊறுகாய் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு நாள் ஃபுல்லா தக்காளியையும் தக்காளி தண்ணியையும் வெயில்ல வச்சு எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த தக்காளி தண்ணியில இந்த 100 கிராம் அளவு புளியை ஊற வச்சிடலாம். நல்லா தனித்தனியா பிச்சு போட்டுடலாம். 100 கிராம் அளவு புளி எடுத்திருக்கேன். இந்த புளியை ஊற வச்சிடலாம். பெரிய ஒரு சாத்துக்குடி சைஸ் புளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளி தண்ணியில புளி நல்லா ஊறட்டும். இது ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். நம்ம தக்காளி ஊறுகாய் செஞ்சிடலாம். தக்காளி நல்லா வெயில காய வச்சு எடுத்துட்டோம். இப்போ இதை புளியோட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா சீசன் டைம். இது போல செஞ்சு வச்சுட்டா ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது இந்த ஊறுகாய். இதை அப்படியே மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். புளியும் தக்காளியும் மிக்சியில அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, தக்காளி நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். 1 கிலோ தக்காளி எடுத்திருக்கோம். 1 கிலோ தக்காளிக்கு 100 கிராம் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இந்த மிளகாத்தூளையும் போட்டு ஒரு சுத்து சுத்திட்டு வந்துடுறேன். இந்த விழுத இந்த பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம்.
நான் ஏற்கனவே கடுகு வெந்தய பொடி அரைச்சி வச்சிருக்கேன். அதை ஒரு ஸ்பூன் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். 100 கிராம் அளவு நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். நீங்கள் இந்த நேரத்தில் பூண்டு உங்களுக்கு பிடிக்கும்னா பூண்டு ஒரு 50 கிராம் அளவு பொடி பொடியாக கட் பண்ணி பூண்டையும் சேர்த்து தாளிச்சுக்கலாம். நான் பூண்டு போடலை, நீங்கள் தேவைன்னா பூண்டு போட்டுக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துருக்கேன். இது நல்லா கூலாக ஆனதும் அந்த தக்காளி ஊறுகாயில சேர்த்துக்கலாம். இது நல்லா ஆறணும், சூடாக கொட்டக்கூடாது. நல்லா ஆறின பிறகு கொட்டிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாறி இருக்கு, நம்ம இதில் போட்டுக்கலாம். இது இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம், நல்லா இருக்கும். தக்காளி இப்போ ரொம்ப சீசன் டைம்ல ரொம்ப விலை கம்மியாக விற்கிது. இது போல சீசன்ல நீங்க செஞ்சு வச்சுக்கலாம் இந்த ஊறுகாயை. ஜாடியோ கண்ணாடி பாட்டிலையோ போட்டு வச்சுக்கோங்க, ப்ரிசர்வேட்டிவ்க்கு நல்லா இருக்கும்.
பாருங்க, இந்த அருமையான தக்காளி ஊறுகாயை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கிட்ட நிறைய பேர் ஏன் இன்னும் வீடியோ போடலைன்னு கேட்குறீங்க. நான் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். நீங்கள் பெல் ஐக்கானை தட்டி விடுங்க, உங்களுக்கு நான் போட்ட உடனே அந்த வீடியோ உங்களுக்கு வந்துடும்.